ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். நான் உங்கள் Jrs vel ஆடியோலேருந்து பேசுகிறேன். இப்போ நம்ம நம்மக்கிட்ட வந்திருக்கிற ஒரு five point one amplifier. இந்த ஆம்பிளிஃபயர் வந்து ரீஒர்க்குக்கு வந்திருக்கு. இது வந்து நம்ம வந்து ரீஒர்க்குக்கோசரம் இது எல்லாத்தையும் பிரித்து நம்ம இந்த மற்ற இந்த ப்ராலிக் போர்டு போட்டு இது வந்து ரீஒர்க் பண்ணி இதனுடைய ஆடியோ டெஸ்ட்டு பார்க்கலாம் வாங்க. முதல்ல இதை வந்து பிரிச்சுட்டு அடுத்ததை நம்ம போர்டெல்லாம் வந்து நம்ம அலுமினிய சேனலில் ஃபிட் பண்ணி அடுத்ததாக இப்போ இதை ஒரு ரீஒர்க் முடிச்சுட்டு ஆடியோ டெஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். இப்போ இந்த ஆடியோ போர்டெல்லாம் பிரித்து நம்ம ஹீட் சிங்கில் வந்து மூணு போர்டு ஒன்றா வச்சு நம்ம ஃபிட் பண்ணிவிட்டு அடுத்ததாக மற்ற நம்ம ஒயரிங்கை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஹலோ வர்ஸ், இப்போ நம்ம வந்து இந்த டிசி ஃபில்டர் போர்டை வந்து நம்ம எல்லாத்தையும் க சால்டர் பண்ணிவிட்டு இப்போ வந்து டிரான்ஸ்ஃபார்மர்லேயும் நம்ம கனெக்ஷன் கொடுத்துட்டோம். அடுத்ததான் இந்த போர்டு ஃபஸ்ட்டு போர்டுக்கும் இப்போ கனெக்ஷன் கொடுத்தாச்சு. முப்பத்தஞ்சுக்கு பத்து மெட்டல் டயோடு போட்டு அந்த போர்டு நம்ம இப்போ டிசி ஃபில்டர் பண்ணுறதுக்கு போர்டும் போட்டு ஃபிட் பண்ணிட்டோம். இப்போ இந்த டிசி போர்டுலேருந்து எடுத்துன்னு வந்து நம்ம இந்த போர்டுக்கு டுவெல் சப்ளை கொடுத்தாச்சு. அடுத்தது இந்த போர்டுக்கு இப்போ கொடுக்க போகிறோம். ரெண்டாவது போர்டுக்கு இதுக்கு வந்து நம்ம இப்போ பவர் சப்ளை கொடுத்துடலாம். முதல்ல கிரவுண்டை கொடுத்துடலாம். நம்ம இதுக்கு ஸ்லீவ் போட்டு இந்த பவர் சப்ளை கொடுத்துடலாம். டுவெல் பவர் செல்ல ஃபஸ்ட்டு நம்ம இந்த போர்டுக்கு கிரவுண்டை கொடுக்குறோம். அடுத்தது ப்ளஸ் வோல்ட்டு கொடுக்குறோம். அடுத்தது மைனஸ் வோல்ட்டு கொடுக்க போகிறோம்.
முதல்ல நம்ம எப்பயுமே டிரான்ஸ்ஃபார்மர் ஃபிட்டிங் பண்ணிட்டோமா, அடுத்தது நம்ம வந்து இந்த டயோடையும் கண்டென்சரையும் ஃபிட்டிங் பண்ணிட்டு இதுலேருந்து நம்ம லைன் எடுத்துன்னு போய் கொடுக்கும்போது நம்ம ப்ராப்பராக ஃபஸ்ட்டு சப்ளை பவர் சப்ளை கொடுத்துடலாம். பவர் சப்ளை கொடுத்துட்டு அடுத்தது ஸ்பீக்கர் லைன் கொடுத்துட்டு அப்புறம் இன்புட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வரிசையாக கொடுக்குறோம். இந்த போர்டுக்கெல்லாம் ஃபிட்டிங் பண்ணிட்டு இந்த முதல் போர்டுங்கெல்லாம் செக் பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம வந்து பொராலஜி போர்டை நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த நாலு போர்டுலையுமே நம்ம ஃபிட் பண்ணிவிட்டு இது ஆடியோ தனியாக செக் பண்ணால் தான் இதில் அம்மிங் வருதா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா எல்லாத்தையும் ஃபிட் பண்ணிவிட்டு அப்புறம் எதில் அம்மிங் வருதுன்னு தெரியாமல் நம்ம கஷ்டப்படணும்.
ரெண்டாவது போர்டுக்கு இப்போது கிரவுண்டை வச்சு நம்ம சால்டர் பண்ணிடலாம்.
கிரவுண்டு இப்போது சால்டர் பண்ணி வச்சு அடுத்தது நம்ம ப்ளஸ் வோல்ட்டு வந்து ஒயரை வந்து இப்போ சால்டர் பண்ணிடலாம்.
இப்போ வந்து சிகப்பு ஒயரை எடுத்து நம்ம
அதை கொஞ்சமாக சீவி, ஏன்னா ஃபுல்லாக கட் பண்ணுறத விட கொஞ்சமாக சீவிட்டு அதை சால்டர் வச்சுட்டு அடுத்ததான் நம்ம இப்போது சால்டரை கட் பண்ணி வச்சிடலாம். கொஞ்சம் அளவு எடுத்து நம்ம கரெக்டாக பார்த்து அந்த இடத்த அளவு எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா ஒயர்லாம் கொஞ்சம் லூஸாக இருக்கும். அப்புறம் நம்ம அதுக்கு தனியாக திருப்பி இது பண்ணிட்டு உட்காந்துக்கணும். அதனால் கரெக்டாக பார்த்து அளவு எடுத்து கட் பண்ணி இப்போது சால்டர் வச்சிடலாம்.
ப்ளஸ் வச்சாச்சு. அடுத்தது மைனஸ் வோல்ட்டுக்கு ஒரு எடுத்து நம்ம இப்போ வந்து மைனஸ் வோல்ட்டு ஒன்று கொடுத்துடலாம். அளவு எடுத்து கொஞ்சம் கரெக்டாக ஒயரும் கொஞ்சம் நீட்டாக வரணுன்றதுக்கோசரம் கொஞ்சம் நம்ம கரெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். மைனஸ் வோல்ட்டு ப்ளூ கலர் ஒயரை நம்ம கொஞ்சமாக சீவி நம்ம இப்போ சால்டர் வச்சுக்கலாம். ஏன்
இப்போ வந்து மைனஸ் வோல்ட்டுக்கு நம்ம சால்டர் வச்சிடலாம். இது வச்சு முடிச்சா அடுத்தது கிரவுண்டுக்கு சால்டர் வச்சிடலாம்.
அடுத்தது இந்த போர்டுக்கு நம்ம இப்போ சால்டர் வச்சிடலாம். இப்போ வந்து இந்த ஸ்லீவுக்குள்ளாரெலாம் இந்த ஒயரை உள்ளே விட்டு நம்ம வந்து ஸ்லீவை வந்து கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் போட்டு கொஞ்சம் சேஃப்டியாக செஞ்சுக்கலாம். இப்போ நாலாவது போர்டுக்கும் கொஞ்சம் நம்ம ஒயர் எடுத்து இந்த ப்ளஸ் ஒயர் வரதுக்கான அளவு எடுத்து நம்ம அதையும் விட்டுடலாம்.
இப்போ இந்த மூணாவது போர்டுக்கு வந்து ப்ளஸ் வோல்ட்டு கொடுத்துடலாம்.
ப்ளஸ்ஸு இந்த போர்டுக்கு கொடுத்தாச்சு. அடுத்தது இப்போ வந்து நம்ம மைனஸை கொடுத்துடலாம்.
மைனஸ் வோல்ட்டும் கிரவுண்டும் கொடுத்துச்சு.
இப்போ இந்த நாலாவது போர்டுக்கு நம்ம வந்து ப்ளஸ்ஸுக்கு நம்ம இப்போ கனெக்ஷன் கொடுத்துடலாம். அடுத்தது கிரவுண்டு கொடுத்துடலாம். ப்ளஸ் கொடுத்தாச்சு. அடுத்தது ஒரு கிரவுண்டை கொடுத்துடலாம். கிரவுண்டு கொடுத்தாச்சு. இப்போ வந்து அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மைனஸ் சொல்லிட்டு கொடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம வந்து ப்ளஸ்ஸு மைனஸு கிரவுண்டு மூணு கொடுத்துட்டோம். இப்போ இதுக்கு ஒரு ஸ்லீவ் போட்டு நம்ம இந்த சப்ளைக்கு மட்டும் வந்து கொஞ்சம் ஸ்லீவ் போட்டு க்ளீனாக செஞ்சிட்டோம்னா கொஞ்சம் கம்மி பிரச்சனையோ இல்லை ஷார்ட் சர்க்கியூட்டுக்கோ வராது. அதனால் நம்ம இது முதல்ல ஸ்லீவு மட்டும் இதுக்கு மட்டும் போட்டுடலாம். இப்போ வந்து ப்ளஸ்ஸு மைனஸு கிரவுண்டு இது மூணுமே இப்போ கொடுத்துடலாம். போர்டில் ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ்ஸு கொடுத்துடலாம். இங்கே வந்து ப்ளஸ்ஸு மைனஸு, இது ப்ளஸ்ஸு கிரவுண்டு, இது மைனஸு வோல்ட்டு. அதனால் ஃபஸ்ட்டு ப்ளஸ்ஸு கொடுத்துடலாம். ப்ளஸ்ஸு கொடுத்தாச்சு. அடுத்தது கிரவுண்டு கொடுத்துடலாம். இப்போ வந்து மைனஸ் வோல்ட்டுக்கான இந்த கனெக்ஷன் போட்டுடலாம்.
Plus volt, ground, minus volt இப்போ நம்ம கொடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம சிலை போட்டு நீட்டாக நம்ம ஃபிட்டிங் பண்ணிக்கலாம். போட்டுக்கலாம். டேகை போட்டு விட்டுட்டு அடுத்ததை நம்ம இதை கட் பண்ணிடலாம். இப்போ நாலு போர்டுக்கும் நம்ம வந்து சப்ளை கொடுத்தாச்சு. நாலு போர்டுக்கும் இப்போ வந்து plus volt, ground, minus volt, plus volt, ground, minus volt, அதுமாதிரி plus volt, ground, minus volt அப்படின்னு சொல்லிட்டு நாலு போர்டுக்கும் கொடுத்துட்டோம். அடுத்ததான் நம்ம இப்போ வந்து ஸ்பீக்கர் லைன் எடுத்து கொடுக்கணும், அதுவும் கொடுத்துடலாம். இப்போ வந்து சப்பு அந்த போர்டுக்கு வந்து நம்ம இப்போ கனெக்ஷன் கொடுத்துடலாம்.
இப்போ இந்த ஸ்பீக்கர் லைனுக்கு ஸ்லீவ் சொருகி ஒரு டேகும் அடிச்சு விட்டுடலாம். அளவெடுத்து நம்ம இப்போ இந்த ஸ்லீவ் சொருகி ஒரு டேகையும் போட்டுட்டோம். அடுத்ததான் இப்போது இப்போ இந்த டேகை போட்டுட்டு இதையே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். சப்பு போகிறக்கான ஸ்பீக்கர் லைன் நம்ம ஒயர் எடுத்து விட்டாச்சு. அடுத்ததாக இந்த மூணு போர்டுக்கும் நம்ம கனெக்ஷன் போட்டுடலாம் ஸ்பீக்கர் லைன் எடுத்து. இப்போ இந்த மூணு போர்டுக்கும் நம்ம இந்த அஞ்சு லைன் எடுக்கணும். அந்த அஞ்சு லைன் எடுத்து கொடுத்துடலாம். சென்ட்ரு, லெஃப்ட்டு, ரைட்டு, சரௌண்டு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து லெஃப்ட்டு ரைட்டுக்கான இந்த போர்டில் வந்து மூணு கனெக்ஷனு, ஒரு லெஃப்ட்டுக்கு ரைட்டுக்கு கிரவுண்டுன்னு சொல்லிட்டு எடுத்துடலாம். இப்போ வந்து இது ஸ்டீரியோ போர்டு, லெஃப்ட்டு ரைட்டுக்கு இப்போ கனெக்ஷன் கொடுத்தாச்சு. அடுத்ததாக நம்ம இந்த ஒயருக்கு நம்ம ஒரு ஸ்லீவு போட்டு இதை வந்து நம்ம கனெக்ஷன் எடுத்து போய் ஸ்பீக்கர் டெர்மில் கொடுத்துடலாம். சரௌண்டுக்கான அந்த போர்டுக்கு இந்த ஸ்பீக்கர் லைன் நம்ம கொடுத்துடலாம். லெஃப்ட்டு சரௌண்டு, ரைட்டு சரௌண்டு, கிரவுண்டுன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம இதில் மூணு ஒயர் வச்சு நம்ம பற்ற வச்சிடலாம். லெஃப்ட்டுக்கு வச்சாச்சு. அடுத்தது இப்போ வந்து ஒரு கிரவுண்டு வச்சிடலாம்.
சொல்லலாம்.
ரோடு பக்கத்துலேயே இருக்கிறதுனால கொஞ்சம் இறைச்சலாகவும் கொஞ்சம் சவுண்டாகும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க.
கிரவுண்டு கொடுத்தாச்சு. அடுத்தது ஒரு ஸ்பீக்கர் லைன் கொடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம இதுக்கு ஸ்லீவ் போட்டுக்கலாம். சப்பு கொடுத்தாச்சு, லெஃப்ட் ரைட்டு கொடுத்தாச்சு, அடுத்தது சரௌண்டு கொடுத்தாச்சு. இப்போ சென்டருக்கு மட்டும் ஒன்று கொடுக்கலாம். சப்புக்கு மகாராஜா போர்டுலேருந்து நம்ம எடுத்திருக்கோம். இது வந்து ஸ்டீரியோ போர்டு லெஃப்ட் ரைட்டுக்கு, இது சரௌண்டு லெஃப்ட் ரைட்டுக்கு கொடுத்துருக்கோம். இப்போது சென்ட்ரு ஸ்பீக்கருக்கான ஒரு லைனை வந்து இப்போ கொடுத்துடலாம்.
ஸ்பீக்கர் அவ்வளோதான். சென்டர் ஸ்பீக்கருக்கு நம்ம லைன் கொடுத்தாச்சு. அடுத்தது இதை ஸ்லீவ் போட்டு நம்ம ஸ்பீக்கர் டெர்மினலுக்கு நம்ம அடுத்தது நம்ம கனெக்ஷன் கொடுத்துடலாம். இப்போது சப்வூஃபருக்கான ஸ்பீக்கர் லைன் கொடுத்துடலாம். ஏன் அப்படின்னா நம்ம வந்து அடுத்தது ஸ்பீக்கர்லாம் லைன் கொடுத்து பாட வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷனுக்கு வந்து கனெக்ஷன் கொடுத்துடலாம். காரணம் ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷனில் சில நேரங்களில் ஃபால்ட்டு வந்துடும். அதனால் நான் முதல்ல ஸ்பீக்கர் லைன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து லைனே இது கொடுப்பேன் ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷனுக்கு. ஏன்னா முதல்ல நம்ம போர்டில் ஹம்மிங் நாய்ஸ் வருதான்னு செக் பண்ணணும். அதுக்கோசரம் நம்ம முதல்ல இதெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் கொடுத்துக்கலாம். அடுத்தது அப்படியே ஒரு லூப் ஒன்று போட்டுடலாம். லூப்பு போட்டாச்சு. இப்போ வந்து சென்டருக்கு ஒரு ஒரு லைன் போட்டுடலாம். ப்ளஸ் கொடுத்தாச்சு. அடுத்தது ஒரு லூப் அடிச்சிடலாம். ஒரு லூப் அடிச்சிட்டோம். அடுத்தது ஒரு கிரவுண்ட் ஒன்று கொடுத்துடலாம். இப்போ வந்து சென்டருக்கு வந்து நம்ம லைன் கொடுத்துட்டோம், ஸ்பீக்கர் லைனு. ஏன்னா அம்மிங் மிஷின் வரதை பார்க்கணும். அம்மிங் இஷ்யூ வந்துச்சுன்னா அதை வந்து சரி பண்ணுறதுக்கோசரம் யோசனை தான் ஃபஸ்ட்டு போர்டு மட்டும் செக் பண்ணுறதுக்கோசரம் கொடுத்துட்டோம். அடுத்தது பார்த்தோம்னா இப்போது ஒரு சரௌண்ட் லெஃப்ட்டு ரைட்டுக்கு, அதே மாதிரி ஒரு லெஃப்ட் ரைட்டுக்கு நம்ம வந்து இப்போ வந்து லைன் கொடுத்துடலாம். ஏன்னா ஸ்டீரியோன்றதுனால நம்ம வந்து போர்டுலேருந்தே அப்படியே நம்ம கிரவுண்டும் இதை எடுத்துன்னு வந்துட்டோம். கொஞ்சம் ஒயர் நீட்டமாக இருக்கட்டும், அப்புறமா கட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஒயர் நீட்டமாக எதுக்கு விட்றோம் அப்படின்னு சொன்னிங்கன்னா நம்ம வந்து ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷனில் வந்து நம்ம கொடுக்கணும். அதுக்கோசரம் நம்ம ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் கொடுக்குறதுக்கு கொஞ்சம் ஒயர் லென்த்தாகவே இருக்கட்டும் அப்படின்ட்டு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து லெஃப்ட்டு கனெக்ஷன் கொடுத்துடலாம். லெஃப்ட்டு கொடுத்தாச்சு. அடுத்தது கிரவுண்டு கொடுத்துடலாம். ரைட்டு கிரவுண்டு மூணு கொடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை வந்து அப்படியே ஒயர் வந்து அப்படியே உள்ளே விட்டுடலாம். இப்போது அடுத்தது இப்போ சரௌண்ட் லெஃப்ட்டு சரௌண்ட் ரைட்டுக்கு நம்ம வரப்போ கனெக்ஷன் கொடுத்துடலாம். இப்போ வந்து அப்படி அப்படியே கொடுத்துடலாம். வேஸ்ட்டு பில்லுக்கெல்லாம் இப்போ வந்து நம்ம அப்படியே கனெக்ஷன் கொடுத்துடலாம். நம்ம இப்போ இந்த கனெக்ஷன் கொடுத்துட்டோம்னா நம்ம வந்து செட் ஆன் பண்ணி நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ பெஸ்ட்டு பில்லை நம்ம வந்து கனெக்ஷன் கொடுத்தாச்சு. இப்போ வந்து ப்ராலஜி போர்டும் கனெக்ஷன் கொடுத்துட்டோம். ஆடியோ எடுத்துன்னு வந்து கொடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம செட்டை ஆன் பண்ணி நம்ம ஒரு பாட்டு செக் பண்ணி பார்த்துடலாம்.
ஹம்மிங் இஷ்யூ எதுவும் இல்லை. அதே மாதிரி நமக்கு நாய்ஸ் எதுவும் இல்லை. இப்போ நம்ம அடுத்ததாக ஒரு பாட்டு பார்க்கலாம். நம்மளுடைய செட்டு பூராமே நம்ம ஃபினிஷிங் ஆயிடுச்சு, அவ்வளோதான். ஏன் அப்படின்னா நம்ம வீடியோ வந்து ரொம்ப லாங்காக போகுதுன்னு தான் நம்ம மற்றதெல்லாம் எதுவும் சொல்ல. இப்போ வந்து சப்வூஃபரு, அதே மாதிரி ஒரு ப்ராலஜி போர்டு, இது வந்து யூடி போர்டு, அதாவது அல்ட்ரா டிஜிட்டலுடைய யூடி போர்டு போட்டு தான் செஞ்சுருக்கோம். அல்ட்ரா டிஜிட்டலுடைய ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷனும் நம்ம கனெக்ஷன் கொடுத்துட்டோம். இது வந்து செட்டு ஃபினிஷிங் ஆகிடுச்சு. இதை வந்து நாளைக்கு நம்ம இதை டெலிவரி கொடுக்கணும். இப்போ வந்து இன்னொரு பாட்டு மட்டும் செக் பண்ணி பார்த்துலாம். ஏன்னா காப்பிரைட் ப்ராப்ளம், நம்ம அதிகமாக போட முடியாது. ஒரு ஏழு செகண்டு ஆறு செகண்டு தான் போட முடியும். இப்போ அதையும் பார்த்துடலாம்.
இது ஃப்ரண்ட்டு,
சரவுண்டு,
சென்ட்ரு.
இதுவரை இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவை சந்திப்போம்.
Moving on till I get it all. And we all got dreams.